தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள சாலைகளில் கால்நடைகளை விடக்கூடாது, மீறி வரும் கால்நடைகள் மாநகராட்சி சார்பில் பிடிக்கப்படும் என தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி எச்சரிக்கை. தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் இன்று நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் தூத்துக்குடியில் உள்ள சாலைகள் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சாலைகளில் வியாபாரிகள் கடைகளை அமைத்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது எனவும், மேலும் சாலைகளில் மாடு உள்ளிட்ட கால்நடைகளை விடக்கூடாது, அதையும் மீறி விடக்கூடிய கால்நடைகளை மாநகராட்சி சார்பில் பிடிக்கப்படும் என மேயர் எச்சரிக்கை விடுத்தார். இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் ரெக்ஸிலின், மும்தாஜ், எடிட்டா மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
லெஃப்ட்ல வரைக்கும் ஆக்கியாச்சு. இருந்தாலும் இப்போ டபுள் சைடு பேவர் பிளாக் போட்டோம்னா ரெண்டு சைடு மக்கள் நின்றுக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் ஸ்மார்ட் சிட்டி ரோடு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கடி வர்ற கம்ப்ளைண்ட், அதான் நம்ம ரோடு அகலப்படுத்தப்படுத்த பொதுமக்கள் வசதிக்காண்டி தான் நடைபாதை இருக்கும். நடைபாதை ஆக்கிரமிப்பு கடைகள் நிறைய வருது. அந்த சாலையோர கடைகள் வந்து நம்ம கிட்டத்தட்ட 9,000 அந்த ஐடென்டி கார்டு கொடுத்துருக்கோம். அதை வச்சு நம்ம 10,000 லோன் எடுக்கலாம், 20,000 லோன் எடுக்கலாம். அவங்கள வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் வி ரோட்டில் வந்து எந்த அனுமதியும் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஸ்டேட் பேங்க்ல ஆரம்பிச்சிங்கன்னா நேராக வந்து நம்ம மார்க்கெட் ஜங்ஷன் வரைக்கும் எந்த கடையும் லெஃப்ட் ரைட்டில் போட முடியாது. மகளிர் நிறைய பேர் புது விதமாக அந்த கடை வச்சிருந்தனால ஒரு சில கடை அனுமதி கொடுத்தா அதையும் அங்கங்கே நவுட்டி வைக்கணும்ட்டு நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ண வேண்டாம். அதில் வந்து வேன் ஸ்டாண்டோ எதுவுமே அனுமதி கிடையாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஊரை வந்து இருக்கிறது, அதாவது சில இது வந்து பிளான் சிட்டியாக இருக்கும். நம்ம இது இருக்கிறத டியூன் பண்ணுறோம். இப்போ நீங்கள் நார்த் சோன் எடுத்துட்டீங்கன்னா 60 அடி, 80 அடி, 40 அடி ரோடு நிறைய இருக்குது. நம்ம ஊரில் வந்து நிறைய லிங்க் பண்ணி விட்றோம் டிராஃபிக்கை குறைக்கிறதுக்கு. அங்கிட்டு வெஸ்ட் சோன்லையும் அதே மாதிரி ரோடு இருக்குது, 60 இருக்குது, 40 இருக்குது. இது வந்து பழைய தூத்துக்குடிங்கிறனால இதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அந்த பணிகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால பொதுமக்களுக்கு இடைஞ்சலாமல் கடை வீதி வர்றதுக்கு, அதாவது கிறிஸ்துமஸ் நியூ இயர் இருக்கட்டும், பொங்கல் வரைக்கும் நிறைய கூட்டமாக இருக்கும். எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம கூடிய மாட்டம் வரைக்கும் ஒரு வீட்டுக்கு இப்போ 2 கார் வந்துட்டு, அது ஒரு கார் இருந்தாலும் 2 கார் வந்துட்டு வீட்டு வாசல் நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த கார் விடுறதும் நிறைய இடைஞ்சல் இருக்குன்னு பொதுமக்கள் இடைஞ்சல். இருவடி பாதை இருக்கும், அதில் நீங்கள் 10 கார் விட்டுக்கிட்டீங்க. எளியவனா வலியவனான்னு பார்த்தா அந்த கார் இடைஞ்சலாக இருக்குது. அதையும் நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். அப்புறப்படுத்தினா எங்கே பார்க்கிங் இருக்கோ விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு கடை, ஊரில் உள்ள இரும்பு கடையெல்லாம் கணக்கெடுத்து வச்சுருக்கோம். கொசு உற்பத்தி ஆகிற ஒரு மெயின் அது காரணம். கடையை ஃபுல்லாக குமிச்சு வச்சிடுறீங்க. பொதுமக்கள் வர்ற கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அந்த கடையை வந்து ஆள் இல்லாத பகுதி, குடியிருப்பு பகுதியிலே வச்சுக்கலாம். மாநகராட்சியில் நீங்கள் வைக்க அனுமதி இருக்குது, குடியிருப்பு பகுதியில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடியிருப்பு, ஆமாம், குடியிருப்பு பகுதியில் வச்சுருக்கலாம். நாய் நம்ம ஏற்கனவே விலங்கையும் கண்காணிச்சுட்டு வரோம், மாடும் நம்ம பிரிச்சுட்டே வரோம். அதை இப்போ நம்ம மாடு வந்து நிறைய பேர் வச்சு நம்ம ஊர்லேயே வந்து அந்த தாய்மார்கள்லாம் அதை பராமரித்து வியாபாரம் பண்ணிட்டு வந்தாலும் அதை வந்து மக்களுக்கு தொந்தரவு உள்ள இடம். குறிப்பாக 8 ரோடு நான் சொல்லியிருக்க மாதிரி அந்த ரோட்டில் நடைபெற்றதுன்னா உடனடியாக பிடிச்சிருவோம். UGS under ground drainage system நம்ம கிட்டத்தட்ட 28 MLD water வந்து கடலுக்கு கொண்டு போய் சுத்தரிக்கி அதை நம்ம ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு விற்க போகிறோம். அதை நம்ம இப்போ மாமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கோம். இருந்தாலும் அதோட அடிப்படையில் இப்போ மாமன்ற உறுப்பினர் 60 பேர் இருக்காங்க தூத்துக்குடியில். நேரடியாக ஆணையாளர்கிட்ட வர்ற கம்ப்ளைண்ட் இருக்குது, என்கிட்ட வர்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த அடிப்படையில் போயிட்டு இருந்து இருந்தாலும் பொதுமக்கள் வந்து என் இடத்துல ஓவர்ஃப்ளோ ஆகுதுன்னு சொல்கிறதுனால அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வந்து மேடம் ரெண்டு நாள் முன்னாடி அறிவிச்சிருப்பாங்க கமிஷனர் மேடம். அந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்ம ஏற்கனவே 24 ஹவர்ஸ் ஆள் வந்து நான் வந்து மழை நேரத்துக்கு அந்த அறிவிப்பு அந்த எண்ணு அது எப்போவுமே செயல்பட்டுட்டு இருக்கும். ஆஃபீஸ் டைமில் சாயந்தரம் நைட் 9 மணி வரைக்கும். அதில் நீங்கள் பொதுமக்களோ நம்ம மாமன்ற உறுப்பினர்களோ யாராக இருந்தாலும் சரி தான், செய்தியாளரோ பப்ளிக்கில் யாராக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாய்ஸோடு அது ரெக்கார்ட் ஆகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.